போய் சேர்ந்த பிரபாகரன் தாய்க்கு. கவியரங்கம் தொடங்கும் முன் ஒரு கண்ணீர் அஞ்சலி. ஒரு புலி போத்தை இன்று புறந்தந்து பின் போய்ச் சேர்ந்த பிரபாகரன் தாய்க்கு. அந்த பெருமாட்டியை பாடுதல் அன்றி பேறு வேறுண்டோ எனது வாய்க்கு. அந்த பெருமாட்டியை பாடுதல் அன்றி பேறு வேறுண்டோ எனது வாய்க்கு. மாமனிதனின் மாதாவே, மாமனிதனின் மாதாவே, நீ மணமுடித்தது வேலு பிள்ளை, மடி சுமந்தது நாலு பிள்ளை. நீ மணமுடித்தது வேலு பிள்ளை, மடி சுமந்தது நாலு பிள்ளை. நாலில் ஒன்று உன் சூலில் நின்று, நாலில் ஒன்று உன் சூலில் நின்று அன்றே தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் என்றது. நாலில் ஒன்று உன் சூலில் நின்று அன்றே தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் என்றது. உன் பன்னீர் குடம் உடைத்து வந்த பிள்ளை ஈழத்தமிழரின் கண்ணீர் குடம் உடைத்து காட்டுவேன். உன் பன்னீர் குடம் உடைத்து வந்த பிள்ளை ஈழத்தமிழரின் கண்ணீர் குடம் உடைத்து காட்டுவேன் என்று சூள் உரைத்து சின்னஞ்சிறு தோள் உயர்த்தி நின்றது. சூள் உரைத்து சின்னஞ்சிறு தோள் உயர்த்தி நின்றது. நீல இரவில் அது நிலாச்சோறு தின்னாமல், நீல இரவில் அது நிலாச்சோறு தின்னாமல் உன் இடுப்பில் உட்கார்ந்து உச்சி வெயிலில் சுடும் சூடும் சொரணையும் வர சூரியச்சோறு தின்றது. நீல இரவில் அது நிலாச்சோறு தின்னாமல் உன் இடுப்பில் உட்கார்ந்து உச்சி வெயிலில் சூடும் சொரணையும் வர அது சூரியச்சோறு தின்றது. அம்மா, அதற்கு நீயும் அம்புலியை காட்டாமல் வெம்புலியை காட்டினாய். அம்மா, அதற்கு நீயும் அம்புலியை காட்டாமல் வெம்புலியை காட்டினாய். அதற்கு தினச்சோறு கூடவே இனச்சோறும் ஊட்டினாய். அதற்கு தினச்சோறு கூடவே இனச்சோறும் ஊட்டினாய். நாட்பட நாட்பட உன் கடைக்குட்டி புலியானது, காடையர்க்கு கிலியானது. நாட்பட நாட்பட உன் கடைக்குட்டி புலியானது, காடையர்க்கு கிலியானது. தம்பி தம்பி என நானிலம் விழிக்க நின்றான் அந்த நம்பி. தம்பி தம்பி என நானிலம் விழிக்க நின்றான் அந்த நம்பி. யாழ் வாழ் இனம் இருந்தது அந்த நம்பியை நம்பி. யாழ் வாழ் இனம் இருந்தது அந்த நம்பியை நம்பி. அம்மா, அத்தகு நம்பி குடியிருந்த கோயில் அல்லவா உன் கும்பி.
அத்தகு நம்பி குடியிருந்த கோயிலல்லவா உன் கும்பி. சோழத் தமிழர்களாம் ஈழத் தமிழர்களை, சோழத் தமிழர்களாம் ஈழத் தமிழர்களை ஓர் அடிமைக்கு ஒப்பாக்கி, சோழத் தமிழர்களாம் ஈழத் தமிழர்களை ஓர் அடிமைக்கு ஒப்பாக்கி, அவர்களது உழைப்பை தம் உணவுக்கு உப்பாக்கி, செம்பொன்னாய் இருந்தோரை செப்பாக்கி, அவர்கள் வாழ்வை வெட்ட வெளியினில் நிறுத்தி வெப்பாக்கி, மான உணர்வுகளை மப்பாக்கி, தர்ம நெறிகளை தப்பாக்கி, வைத்த காடையரை வீழ்த்த தாயே உன் தனையன்தானே தந்தான் துப்பாக்கி. சோழத் தமிழர்களாம் ஈழத் தமிழர்களை ஓர் அடிமைக்கு ஒப்பாக்கி, அவர்களது உழைப்பை தம் உணவுக்கு உப்பாக்கி, செம்பொன்னாய் இருந்தோரை செப்பாக்கி, அவர்கள் வாழ்வை வெட்ட வெளியினில் நிறுத்தி வெப்பாக்கி, மான உணர்வுகளை மப்பாக்கி, தரும நெறிகளை தப்பாக்கி, வைத்த காடையரை வீழ்த்த தாயே உன் தனையன்தானே தந்தான் துப்பாக்கி. இருக்கிறானா இல்லையா எனும் ஐயத்தை எழுப்புவது இருவர். இருக்கிறானா இல்லையா எனும் ஐயத்தை எழுப்புவது இருவர். ஒன்று பரம்பொருள் ஆன பராபரன், இன்னொன்று ஈழத்தமிழர்க்கு அரும்பொருள் ஆன பிரபாகரன். ஒன்று பரம்பொருள் ஆன பராபரன், இன்னொன்று ஈழத்தமிழர்க்கு அரும்பொருள் ஆன பிரபாகரன். அம்மா, இந்த அவல நிலையில் நீ சேயை பிரிந்த தாயானாய். அம்மா, இந்த அவல நிலையில் நீ சேயை பிரிந்த தாயானாய். அதனால் பாயை பிரியாத நோயானாய். அதனால் பாயை பிரியாத நோயானாய். வியாதிக்கு மருந்து தேடி, வியாதிக்கு மருந்து தேடி விமானம் ஏறி வந்தாய் சென்னை, அது வரவேற்கவில்லை உன்னை. வியாதிக்கு மருந்து தேடி வந்தாய் சென்னை, அது வரவேற்கவில்லை உன்னை. வந்த வழி பார்த்தே விமானம் திரும்பியது, விமானத்தின் விழிகளிலும் நீர் அரும்பியது. வந்த வழி பார்த்தே விமானம் திரும்பியது, விமானத்தின் விழிகளிலும் நீர் அரும்பியது. இனி அழுது என்ன, தொழுது என்ன, கண்ணீர் கலப்பைகள் எங்கள் கன்ன வயல்களை உழுது என்ன, கண்ணீர் கலப்பைகள் எங்கள் கன்ன வயல்களை உழுது என்ன. பார்வதி தாயே, இன்று உன்னை புசித்து விட்டது தீயே. பார்வதி தாயே, இன்று உன்னை புசித்து விட்டது தீயே. நீ நிரந்தரமாய் மூடிக்கொண்டாய் விழி, நீ நிரந்தரமாய் மூடிக்கொண்டாய் விழி. உனக்கு தங்க இடம் தராத எங்கள் தமிழ் மண் நிரந்தரமாய் தேடிக்கொண்டது பழி.